ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். சஞ்சு ஜோதிடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் நிறைய பேரோட கேள்வி வந்து, எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணலாமா, எந்திரம் வாங்கிக்கலாமா, பூஜை பண்ணலாமா, அது எந்த மாதிரி எந்திரமா வாங்கணும், அதோட சைஸ் என்ன, அது வெளியில பண்ணலாமா, காப்பரில் பண்ணலாமா, அது எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்றது நிறைய வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு டிவியை எடுத்துப்போம், இல்லை ஒரு ரேடியோ எடுத்துப்போம். அந்த ரேடியோலையோ இல்லை டிவிலையோ ஒரு மதர் போர்டுன்னு ஒன்று இருக்கும். ஒரு லேப்டாப் எடுத்துக்கலாம். இந்த மதர் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிறைய கோடுகள் சர்க்கியூட் இருக்கும். எங்கெங்கேயோ போகும், எது அதோடு கூடயே வந்து கனெக்ட் ஆகும். நமக்கு வந்து எடுத்து பார்த்தாக்கா ஒன்றுமே புரியாது. அதுக்கு சம்மந்தப்பட்ட மெக்கானிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இதை சரி பண்ணாக்கா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவார். அதை வந்து சரி பண்ணி தருவார். அப்படி இந்த எந்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பல கோடுகள் சேர்ந்த ஒரு உருவ அமைப்பு வந்து எந்திரம். நிறைய கோடுகள் இருக்கும். அது வந்து அந்த கோடுகள்லாம் சேர்ந்து ஒரு சக்கரமாக இருக்கும், ஒரு ஸ்கொயராக இருக்கும், ஒரு மாலை மாதிரி இருக்கும், ஒரு பூ மாதிரி இருக்கும், எப்படி வேணா இருக்கும். அது அது அதுக்கு உண்டான, அது இப்போ டிவினா மதர் போர்டு எல்லாமே பேர் வந்து மதர் போர்டு. இப்போ டிவிக்கு வேறு சர்க்கியூட்டு, ரேடியோக்கு ஒரு சர்க்கியூட்டு, லேப்டாப்புக்கு ஒரு சர்க்கியூட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கோடுகள் வித்தியாசங்கள் வந்து ஏற்படும். அந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒன்றா சேர்ந்து ஒரு பவரை பலனை வந்து நமக்கு கொடுக்கும், நற்பலன் நற்பலனை கொடுக்கும். இந்த நற்பலன் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு என்ன வேணுமோ அதுக்கு சம்மந்தப்பட்ட எந்திரத்தை வந்து நம்ம வாங்கி அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டியது, நேராக போய் கடையில் வாங்கி எடுத்து வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லலாம். இப்போ டிவி வாங்குகிறோம், வாங்கின உடனே எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நாமளே பிரிச்சுலாம் வந்து மாட்ட முடியாது. அது ஒரு நாள் வெயிட் பண்ணணும், ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும். அது என்னன்னா அதுக்குன்னு ஒரு அந்த கம்பெனிலேருந்து ஒரு மெக்கானிக் வருவார். அவர் திறந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணி மாட்டிட்டு அவரோட ஆன்லைனில் வந்து இதை நான் பண்ணிட்டேன், இது வந்து இன்னிலேருந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், இன்னிலேருந்து வந்து உங்களுக்கு கேரண்டியில் வரும் இது அப்படின்னு சொல்லி நம்மளா எடுத்து மாட்டிட்டோம்னாக்கா அதுக்கு பலனே கிடையாது. ஏங்க நீங்கள் தான் திறந்தீங்க, அது உங்களுடைய ரிஸ்க் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே போல தான் இதுவும். இந்த எந்திரத்தை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம நேராக வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதெல்லாம் கிடையாது. இதுக்குன்னு உருவேற்றுறதுக்குன்னு ஒரு சில பேர் ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரத்தை உச்சாடனத்தை பற்றி அது வந்து உருவேற்றணும். அது எந்த மாதிரி நமக்கு வேணுமோ அந்த மாதிரி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி ஒரு நாள் கணக்கு இருக்குது, ஏழு நாள் பதினோரு நாள் கணக்கு இருக்குது. அது வந்து உச்சாடனம் பற்றி பண்ணி அதுக்கு மந்திரத்தை உருவேற்றி அது உருவேற்றினா தான். இப்போது இன்னொரு உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு க மொபைல் வாங்குகிறோம், வாங்கி செக் பண்ணதுக்கு பார்த்ததுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவார் கடைக்காரர், ஒரு எட்டு மணி நேரம் சார்ஜில் வைங்க சார், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்வார். அப்போது அந்த சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் அந்த மொபைல் நமக்கு ஃபுல்லாகவே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுபோல் இந்த எந்திரங்களை வந்து உருவேற்றினதுக்கப்புறம் அது வந்து வேலை செய்யும்.
இப்போ வெள்ளியோ இல்லை காப்பரோ இந்த ரெண்டுத்துலையுமே வந்து நம்ம கட்டாயமாக பண்ணலாம், உருவேற்றி வச்சுக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ, இப்போ பணம் வேணும்னா தன ஆகர்ஷண யந்திரம், வீடு வந்து கொஞ்சம் வாஸ்து பிரச்சனையாக இருந்தால் வாஸ்து யந்திரம், இப்படி வந்து பல யந்திரங்கள் இருக்குது. எல்லாத்துக்குமே வழிமுறைகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி எந்திரத்தை வந்து உருவேற்றி வைக்கும்போது நெகட்டிவ் வந்து உங்களுக்கு அதை வந்து சரி பண்ணி பாசிட்டிவ் ஆக்கும். நம்ம இடத்த வந்து பாசிட்டிவ் ஆக்கும், நம்ம எண்ணங்களையும் பாசிட்டிவ் ஆக்கும், நல்ல விஷயத்தெல்லாம் வந்து அதை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது எந்திரம். இப்போ எந்த மாதிரி எந்திரத்தை வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. நிச்சயமா வந்து உக்ரகமான எந்திரத்தை வந்து வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணக்கூடாது, வீட்டில் நிச்சயமா பண்ணக்கூடாது. அதில் வந்து நிறைய நம்மளால வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது, அதுதான் விஷயம். அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். இந்த மாதிரி சாதாரணமாக இப்போ நம்ம வாஸ்து எந்திரம், நவகிரக எந்திரம், ஸ்ரீ சக்கரம், இந்த மாதிரி நல்ல நல்ல எந்திரங்கள்லாம், அதாவது நமக்கு சாந்தமான எந்திரங்கள்லாம் வாங்கி வச்சு நம்ம நிச்சயமா உருவேற்றி பூஜை பண்ணலாம். அதாவது வேகமா, அதாவது இந்த எந்திரத்தினுடைய பலன் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த காலத்துல வந்து ஃபோ த்ரீ ஜின்னு சொன்னாங்க, ஃபோர் ஜின்னாங்க, ஃபைவ் ஜின்றாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ ஜி வரும்னு நமக்கு தெரியாது. அப்போது ஸ்பீடு எடுத்த உடனே நம்ம ஒரு வேலையை வந்து உடனே முடியணும், உடனே நடக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் இருக்கோம் நம்ம எல்லாருமே. ஒரு காலத்துலலாம் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணாக்கா அது சுற்றிட்டே இருக்கும், ஆகணும் ஆகிறதுக்கே ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதே போல் தான் ஆஃப் பண்ணும்போதும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருந்த காலம்லாம் போய் இன்னைக்கு திறந்த உடனே ஓப்பன் பண்ண உடனே டக்குன்னு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது வந்து வந்துடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதே தான் இந்த எந்திரமும். நமக்கு வந்து உடனே வேலை செய்யணும் அப்படின்னா எந்திரத்தை வாங்கி பூஜை பண்ண உருவேற்றி வச்சுட்டாக்கா நமக்கு வந்து பல விஷயங்கள் வேகமாக நடக்கும், எல்லாமே நடக்கும் நமக்கு நிச்சயமாக. ஒன்றும் அதில் சந்தேகமே இல்லை. அதில் ஸ்பீடாக வேணும் சார், நம்ம வந்து தக்கல்ல புக் பண்ணுறோம், இன்னும் ஸ்பீடான ட்ரெயின் எதாக இருக்கா, உடனே நம்ம போய் சேரணும், ட்ரெயினில் போயிடலாமே அப்படின்னா வேகமாக நம்ம இருக்கோம் இல்லையா? அந்த அந்த ஸ்பீடு தான் இதுவும். வேகமாக நமக்கு வந்து ஆகர்ஷண சக்தி, அதாவது அவங்க வந்து உருவேத்தினதெல்லாம் அதை வாங்கி வச்சுட்டு நம்ம கிட்ட வந்து அது வெளிப்படும் போது, நம்ம வீட்டில் வந்து அது வந்து வெளிப்படும் போது நம்மளும் வந்து டெய்லி அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் பண்ணணும். அப்படியே வச்சிடக்கூடாது. அப்போ வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு நம்ம டெய்லி செல்லை யூஸ் பண்ணாதான் அது வந்து நல்லாயிருக்கும். அப்படியே வச்சிட்டோம்னாக்கா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி நம்மளும் டெய்லி பூஜைலாம் பண்ண போகிறோம். அது பண்ண பண்ண என்ன ஆகும், இன்னும் மேலே மேலே உருவேறி நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது எந்த மாதிரி இயந்திரம், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுக்கும் அப்படின்றது நீங்கள் sanju ஜோதிடத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம comment பாக்ஸில் comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.